Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை பற்றின உண்மையை வீட்டில் சொல்லிடுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எனக்காக இப்போ நான் ஹோட்டலில் வேலை பார்த்த உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கிறீங்களே மாமா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றும் உனக்காக இந்த உண்மையை சொல்லாமல் மறைக்கலை. என் அப்பா ஏற்கனவே மனசு வேதனையில் இருக்காங்க தங்கமயில், உனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் கோயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக கிளம்பிட்டு இருக்காங்க. இந்த சமயம் நீ பொய் சொல்லி ஏமாற்றிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லி ஹோட்டலில் வேலை பார்க்குற உன்னோட உண்மையெல்லாம் இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிய வந்தால் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நீ ஹோட்டலில் வேலை பார்த்தன்ற உண்மையை நான் சொல்லலை. அதுக்குன்னு நான் உன்னை ம மன்னிச்சிட்டேன் அப்படின்னு மட்டும் நீ நினைக்கவே நினைக்காத. உன்னை நம்பி நான் ஏமாந்துருக்கேன். நீ எங்கே வேலைக்கு போகிறேன்னு கூட தெரியாமல் இத்தனை நாள் உன் மேலே நம்பிக்கை வச்சது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். நான் உன்கிட்ட எந்த உண்மையும் மறைக்கலை. அதே மாதிரி தான் நீயும் இருப்பேன்னு நினச்சி நம்பி ஏமாந்துட்டேன் தங்கமயிலு. அதனால் இனியும் உன்னை நம்ப நான் தயாராக இல்லை. என் அப்பா அம்மா கிட்ட உன்னை பற்றி சொல்லி உன்னை அவமானப்படுத்தணுன்ற எண்ணமும் எனக்கு இல்லை. நீ திருந்துனா அதுவே போதும். இனி நீ வேலைக்கு போகலைனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னை நீ ஏமாத்துனதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு பேசிட்டு கோவமாக போயிடுறாரு. நல்ல வேலை வீட்டுக்கு போகலாமா வேண்டாமா, அம்மா சொன்ன பொய்யால் நான் இன்னைக்கு வசமாக மாட்டிக்க போகிறேன்னு நினச்சேன். என்னதான் இருந்தாலும் என் மேலே கோவம் இருந்தாலும் இங்கே சரவணன் மாமா என்னை பற்றின உண்மையை வீட்டில் சொல்லலை, அது வரைக்கும் போதும். ஆனால் என்னைக்கு நான் இவங்க எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்க போகிறேனோ தெரியல அப்படின்ற மாதிரி தங்கமயில் யோசிக்கிறாங்க. இங்கே மீனா அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தம்பி, நீங்கள் எப்பயும் போல் அரசிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக அரசி உங்ககிட்ட நல்லா பேசுவா. அவள் இப்போ படிப்பில் கவனமாக இருக்கா, நிறைய எழுத வேண்டியது இருக்குன்னு சொன்னதுனால தான் நீங்கள் ஃபோன் பண்ண உடனே அவளால் பேச முடியல. நீங்கள் அரசியை தப்பாக நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க, அரசியே கண்டிப்பாக ஃபோன் பண்ணி பேசுவா சரியா அப்படின்னு இங்கே சதீஷ்க்கு புரிய வைக்க உடனே சதீஷும், மீனாக்கா நான் தப்பாக நினைக்க ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியுமே அரசி தான் படிச்சுட்ருக்கா, அதனால தான் அவள் கொஞ்சம் வேலையாக இருப்பான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காம தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறாங்களோ அப்படின்ற சந்தேகத்தில் தான் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். ஆனால் நீங்கள் நான் ஃபோன் பண்ணதாகவும் என்கிட்ட பேச சொல்லியும் அரசிக்கிட்ட போய் பேசுனீங்களா என்ன அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அரசியே பேசுவா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்களேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. மீனா அரசிக்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறமா இங்கே நமக்குன்னு பார்த்த மாப்பிள்ளை கிட்ட ஃபோனில் பேசலாமா வேண்டாமா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது நம்ம கல்யாணத்துக்கு. ஆனால் நான் போன வாரம் வரைக்கும் குமார்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். குமார் கூட தான் வாழ போகிறேன், குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தேன். ஆனால் இப்போ என் அப்பாவுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாப்பிள்ளைக்கிட்ட என்னால் எப்படி பொய் சொல்லி ஏமாத்துற மாதிரி பேச முடியும்? எனக்கு வேற இப்போ கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையே, இந்த கல்யாணம் வேண்டாம் தான் எனக்கு தோணுது. ஆனால் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என் மேலே நம்பிக்கை இல்லை, சந்தேகப்படுறாங்க.
அதனால தான் நானே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் மாப்பிள்ளை கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க அரசி. மீனா பேசிட்டு போனதுக்கப்புறமாவும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட தெளிவு கிடைக்க கிடைக்காததுனால இப்படி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே சுகன்யா வராங்க. சுகன்யா அரசியை பார்த்த உடனே, என்ன அரசி, வீட்டில் எல்லாரும் எம்பிட்டு சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாரும் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, உனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்யணும்னு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, நீ மட்டும் எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, மாப்பிள்ளை அடிக்கடி ஃபோன் பண்ணுறாரு, எனக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. ஆனால் நான் படிப்பில் கவனமாக இருக்கேன், காலேஜில் வேற நல்ல நிறைய வேற வேலை கொடுத்துருக்காங்க, அதான் எழுதிக்கிட்டே இருக்கேன், மாப்பிள்ளை கிட்ட பேசலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே சுகன்யா யோசிக்கிறாங்க. இப்பையும் அரசி மனசில் குமார் மட்டும்தான் இருக்கான், அதனால தான் இந்த கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாலும் இங்கே மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு யோசிக்கிறா இந்த அரசி. இதுதான் சரியான சமயம். இந்த சரியான சமயத்தை பயன்படுத்தி அரசியோட மனசை மாற்றி எப்படியாவது இந்த பார்த்த மாப்பிள்ளை கிட்ட பேச வைக்கக்கூடாது, குமார்கிட்ட பேச வைக்கணும். குமாரால் மட்டும்தான் அரசியோட மனசை சீக்கிரமாக மாற்ற முடியும். இவங்க என்னதான் கல்யாண ஏற்பாடை பண்ணாலும் அரசிக்கும் குமாருக்கும் மட்டும் கல்யாணம் நடந்துருச்சு, யாராலையும் இந்த பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறத மாற்றவே முடியாது அப்படின்ற சந்தோஷத்தில் சுகன்யா சொல்கிறாங்க. என்ன அரசி, மாப்பிள்ளை கிட்ட உனக்கு பேச பிடிக்கல, அப்புறம் எதுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட? நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, குமாரை மனசில் நினச்சிக்கிட்டு குமாரை கல்யாணம் பண்ணணுன்னு ஆசைப்பட்ட நீ அவ்வளோ சீக்கிரம் குமாரை மறக்கவே முடியாது. அதுக்கு தான் நான் சொன்னேன் குமார்கிட்ட பேசி கொஞ்சமாவது பு புரிஞ்சுக்கோன்னு. ஆனால் நீ என்னடானா குமார் பக்கமே திரும்ப மாட்டேன், என் அப்பா அம்மா என்ன சொன்னாலும் அதை தான் கேட்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ பாத்தியா, கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கிற நேரமே உனக்கு மாப்பிள்ளை கிட்ட பேச பிடிக்கல, இவ்வளோ யோசிக்கிறியே, அப்புறம் உன்னால் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மாப்பிள்ளை கூட எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? நீ தான் ஒரு தெளிவான நல்ல முடிவாக எடுக்கணும். உன் குடும்பம் சொல்கிறத கேட்க போறியா, இல்லை உனக்கு குமாரால் கிடைக்க போகிற நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்க போறியா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே ரொம்ப குழப்பத்தில் இருந்த அரசி, அத்தை சொல்கிறதையும் என்னால் ஏற்றுக்க முடியல, அப்படி நான் குமார் கூட மறுபடியும் பேசினா அப்பா அம்மா ரொம்ப என்னை தப்பாக நினைப்பாங்க, ஏதாவது பிரச்சனை வருமே அப்படின்னு ஏற்கனவே ரொம்பவே குழப்பத்தில் இருந்த அரசி இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க எனக்கு நல்லது தான் செய்வாங்க, ஆனால் அத்தையும் அத்தை சொல்கிறதும் சரிதானே அப்படின்னு யோசிக்க, இதை பார்த்த சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, நான் இருக்கிற அரசி, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் சொல்லலை, ஆனால் இத்தனை நாள் நீ விரும்பியிருக்கிற ஃப்ரெண்டாவது பேசலாம்ல. குமார் உனக்கு எப்பயுமே நல்லது மட்டும்தான் செய்வான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான், நீ என்னவோ உன் மனசை மாற்றிக்கிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்ட, ஆனால் குமார் இப்போ வரைக்கும் உன் நினப்பாவே இருந்து ஒழுங்காக சாப்பிடாம வேலைக்கு போகாமல் இங்கே உன் ஞாபகமாகவே இருக்கான், உன்னை எப்போ பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்கான் என் அக்கா பையன் குமார்.
இதுக்காக குமாருக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லலை, உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ அமைச்சிக்க. ஆனால் ஒரு முறை குமாருக்கிட்ட பேசினா எல்லாம் சரியாயிரும். நீ இப்போ ரொம்ப வந்து குழப்பத்தில் இருக்க, குமார் மட்டும் உன்கிட்ட பேசிட்டா எந்த பிரச்சனையும் வராது, நீயே அதுக்கப்புறம் தெளிவான ஒரு முடிவெடுத்துருவ அப்படின்னு சொல்ல, அத்தை நான் இப்போ என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு நீ காலேஜுக்கு போவல்ல, போகும்போது நீ என் கூட கோயிலுக்கு வா, அங்கே என்ன ஏதுன்னு நான் சொல்கிறேன், தெளிவான நீ முடிவெடுக்கிறதுக்கு நான் உன் கூட உனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். வேண்டாம் அத்தை, ஏற்கனவே நான் வெளியில் போக பெரிய பிரச்சனை வந்துருச்சு, வெளியிலலாம் போக வேண்டாம், அதான் நான் ஏற்கனவே அம்மா கூட கோயிலுக்கு போக போகிறேன்ல அப்படின்னு சொல்ல, உன் அம்மா கூட போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீ காலேஜுக்கு போகும்போது நாளைக்கு என் கூட நீ வந்து தான் ஆகணும், நான் அதுக்கப்புறமா உனக்கு என்ன ஏதுன்னு சொல்கிறேன், புரியுதா? இப்போ நீ நல்லா படி, எதை பற்றியும் யோசிக்காத. உன் வாழ்க்கையில் உங்கள் அப்பா அம்மா நினைக்கிறத விட நீ நினைக்கிறது நடந்தால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருப்ப, அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க அரசி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க சுகன்யா. அடுத்த நாள் எப்பயும் போல் அரசி காலேஜுக்கு கிளம்பும்போது அங்கே வந்த சுகன்யா சொல்கிறாங்க, நீ முன்னாடி போ அரசி, நான் கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு பின்னாடியே வந்துடுறேன். நீயும் நானும் ஒன்றா போனால் மீனா சந்தேகப்படுவாங்க, நான் உன்கிட்ட பேசுகிறதே தப்புன்ற மாதிரி அந்த மீனா பார்க்குறா, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சரி அத்தை அப்படின்னு சொல்லி கோமதி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா நான் காலேஜுக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது, நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க அரசி, படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருக்கணும். உனக்காக உன் அண்ணிங்க எல்லாரும் பேசி மாப்பிள்ளை கிட்ட உன்னை படிக்க வைக்க ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. உன் அப்பாவும் உனக்கு கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கணும்னு உங்கள் அப்பா ஆசைப்படுறாரு. நான் தான் உன் மேலே நம்பிக்கை எல்லாமே இருக்கேன், அதனால் எந்த பிரச்சனையும் மறுபடியும் கொண்டு வந்துடாத, படிப்பில் மட்டும் கவனமாக இரு, புரியுதா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. உடனே அரசியும் கண்டிப்பாம்மா தப்பு பண்ணவே மாட்டேன், நீங்கள் என் மேலே நம்பிக்கை வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சுகன்யா கொஞ்ச நேரம் கழிச்சு, அத்தாச்சி நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா திடீர்னு கோயிலுக்கு கிளம்புறியே அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா தானே இருக்கேன், கோயிலுக்கு போகணும் போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அரசி கூடவே போகணுன்றதுக்காக பொய் சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறேன்னு கிளம்புறாங்க சுகன்யா. அரசி பின்னாடியே போன சுகன்யாவும், நில்லு அரசி, நீ பாட்டுக்கு போயிட்டுருக்க, நான் தான் வருவேன்னு உனக்கு தெரியும்ல, இப்போ நீ காலேஜுக்கு போகிறது முக்கியமா கோயிலுக்கு போகிறது முக்கியமானு பார்த்தா கோயிலுக்கு போனாதான் உனக்கு தெளிவான ஒரு முடிவெடுக்க முடியும், நீ வா நான் தான் கூட வரல அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போன உடனே அங்கே அரசியை தனியாக நிற்க வச்சுட்டு அங்கே சுகன்யாவும் உடனே குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அரசி இன்னைக்கு தனியாக என் கூட கோயிலுக்கு வந்திருக்கா, முதல்ல நீ சீக்கிரமாக கிளம்பி வா, உனக்காக தான் அரசியை கூட்டிகிட்டு வந்தேன், நீ தான் அரசியை பார்க்க முடியல பேச முடியலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா நீ வந்து பேசி அரசியோட மனசை மாற்றி எப்படியாவது இப்போவே இங்கே அரசிக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கணும், அப்போ தான் நீ நினச்சது எல்லாமே நடக்கும், என்னால் முடிஞ்ச உதவியை நான் செஞ்சுட்டேன், உன்னால் இப்போ வர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. சித்தி என்ன சித்தி இப்படி திடீர்னு கூப்பிடுறீங்க, நான் ஆனால் உடனே வரேன், நீங்கள் எப்படியாவது அரசியை அங்கே கோயிலே இருக்க சொல்லுங்கள், காலேஜுக்கு கிளம்பி போயிடாம சித்தி அப்படின்னு சொல்ல, அதை நான் பார்த்துக்கிறேன், நீ சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே குமாரும் அரசியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, இன்னைக்கு சித்தி இப்படி அரசியை கூட்டிகிட்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. அங்கே கோயிலில் இருக்க அரசியும் நல்லா வேண்டிக்கிட்டு அத்தை கிளம்புவோமா அப்படின்னு சொல்ல, இரு இரு குமார் வ வரதா சொல்லியிருக்கான்னு சொல்ல, என்ன குமாரா, நீங்கள் தான் இப்போ வர சொன்னீங்களான்னு கேட்க, என்ன அரசி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, நான் தான் சொன்னல குமாருக்கிட்ட நீ ஃப்ரெண்டாவது பேசு, குமாரை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு, இதெல்லாம் தப்பு இல்லை, நான் தான் உன் கூட இருக்கனே, தெரிஞ்சவங்க பார்த்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன், நம்ம வீட்டில் உள்ளவங்க பார்த்தாலும் ஏதாவது சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, தெளிவான முடிவு நீ எடுக்கணுன்றதுக்காக தான் நான் குமாரை வர சொல்லியிருக்கேன்னு சொல்ல. அரசி ரொம்ப கோவமா, வேண்டவே வேண்டாம் அத்தை, இந்த பிரச்சனையே எனக்கு வேண்டாம், காலேஜுக்கு கிளம்பும்போது என் அம்மா என்னை சொல்லி தான் அனுப்புனாங்க, எதுவும் பிரச்சனை செஞ்சுட்டு வந்துடாதேன்னு. இப்போ நான் குமார்கிட்ட பேசுகிறத என் அண்ணனுங்க அண்ணிங்க ஏன் என் அப்பா பார்த்தா கூட பெரிய பிரச்சனையாயிரும், நீங்கள் யார்கிட்டையும் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே குமார் வந்துடுறாரு. அரசி நில்லு அரசி அப்படின்னு குமார் சொல்ல, உங்ககிட்ட நான் பேச விரும்பலை, எனக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சுட்டாங்க, நான் உங்களை விரும்பினது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, இனி நான் உங்கள் பக்கமே வரமாட்டேன்னு கண் கலங்கிக்கிட்டே அரசி சொல்ல, உடனே குமார் சொல்கிறாரு, என்ன அரசி, நான் விரும்பினது உண்மையாக தானே விரும்பினேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணா சந்தோஷமாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நினச்சேன், அதுக்குள்ளே உன் மனசை மாற்றிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க சுகன்யா சொல்கிறாங்க, அரசி நான் இப்போவும் சொல்கிறேன், நீ உங்கள் அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக நீ சந்தோஷமாக வாழ முடியாது, ஆனால் குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ நிம்மதியாக இருக்கலாம், வசதியான வாழ்க்கை, பிடிச்ச மாதிரியே குமார கூட நீ சேர்ந்து எவ்வளோ சந்தோஷமாக வாழலாம், இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா கண்டிப்பாக உன் கல்யாணத்துக்கு அப்புறமா உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை ஏற்றுப்பாங்க அரசி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே முத்துவேல் கோயிலுக்கு வராரு. இப்படி சுகன்யா மட்டும் இல்லாமல் குமார் அரசிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஒன்றும் புரியாத முத்துவேல் அங்கே நின்று கவனிக்கிறாரு. அப்படி என்னதான் அரசிக்கிட்ட இந்த குமார் பேசுகிறான், கூட ஏன் சுகன்யா நிற்கிறா அப்படின்ற மாதிரி உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓரமாக நின்று கவனிக்கிறாரு முத்துவேல். அவ்வளோ கோவம் வருது முத்துவேலுக்கு. ஆனால் உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எதையும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்று பார்த்துட்டு இருக்காரு. அங்கே முத்துவேல் நிற்கிறது தெரியாம அரசிக்கிட்ட சுகன்யா பேசுகிறாங்க. என்ன அரசி, இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் குமாரை வர வச்சிருக்கேன், உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணுன்றதுக்காக தானே, நீ இங்கே குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு உனக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக தானே அப்படின்னு பேசும்போது, போதும் அத்தை, என்னால் வீட்டில் வந்த பிரச்சனையே போதும், என் அப்பா அம்மா எது செஞ்சாலும் என் வாழ்க்கையோட நல்லதுக்காக தான் செய்வாங்க, நான் படிக்கணும்னு எங்கள் அப்பா அம்மா ஏன் அண்ணிங்க கூட விரும்புகிறாங்க, அதை தவிர மற்ற எதையும் நான் யோசிக்க மாட்டேன், நான் குமார பக்கம் இனி திரும்பி கூட பார்க்க மாட்டேன், என்னால் என் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் கிளம்புறேன், இனி இப்படி எதுவும் செய்யாதீங்க அத்தை, மறுபடியும் குமார் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சி என்னையும் குமாரையும் இப்படி பார்க்க வைக்கணும்னு நினச்சாலே உங்களை பற்றி நான் வீட்டில் சொல்லிடுவேன், அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காலேஜுக்கு கிளம்புறேன் அத்தை, நீங்களும் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து உடனே அரசி கிளம்பிடுறாங்க. உடனே குமார் சொல்கிறாரு, என்ன சித்தி எவ்வளவோ பேசினாலும் இந்த அரசி மனசு மாற மாட்டேங்குது, எப்படி இவளை கல்யாணம் பண்ணி அந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறது அப்படின்னு குமார் ஒரு பக்கம் பேச, அதுக்கு சுகன்யா சிரிச்சுக்கிட்டே, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரசி என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருக்கா. முதல்ல கோவம் வரும். இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படியாவது உனக்கும் அரசிக்கும் கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்தியே ஆகணும். எனக்கு அந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே முத்துவேல் கவனிச்சுட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த குமாரா இருந்தாலும் ஆனால் முக்கிய காரணம் இந்த சுகன்யா தான். சுகன்யாவை முதல்ல சும்மா விடக்கூடாது. பாண்டியன் வீட்டில் பழனி கூட இந்த சுகன்யா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கா, சந்தோஷமா இருக்கான்னு நினச்சேன். பாண்டியனை அவமானப்படுத்த இந்த குமாரு கூட சேர்ந்து இப்படிப்பட்ட திட்டத்தை போட்டுட்ருக்காளா? அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா கண்டிப்பாக பாண்டியன் வீட்டில் இந்த சுகன்யா இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி கோயிலுக்கு போன முத்துவேலும் இந்த சுகன்யாவோட குணத்தை வந்து புரிஞ்சுக்கிறாரு. இங்கே பாண்டியனோட பொண்ணு அரசிக்கு குமார கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. தான் அம்மா அப்பா பேச்சை கேட்கணும்னு ஆசைப்படுறா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அரசியோட மனசை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க போடுற இந்த திட்டத்தை நடக்க விடவே கூடாது அப்படின்னு முத்துவேல் முடிவெடுத்துட்டு அங்கே கோயிலுக்கு வந்த முத்துவேல் வீட்டுக்கு போய் யோசிக்கிறாரு. இங்கே முதல்ல சுகன்யாவோட அம்மாவை வர வைக்கணும். இந்த மாதிரி சுகன்யா என்னென்ன செய்கிறான்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லி இங்கே அவங்க அம்மா வீட்டுக்கே சுகன்யாவை கொஞ்ச நாளைக்கு அனுப்பி வச்சாதான் இங்கே பாண்டியன் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். குமாரும் தேவையில்லாமல் அரசியை பற்றி யோசிக்காமல் நான் சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு தெளிவாக ஒரு முடிவெடுக்கிறாரு முத்துவேல். யாருக்கும் தெரியாமல் இங்கே சுகன்யாவோட அம்மாவை தன்னுடைய வீட்டுக்கு வர வைக்கிறாரு முத்துவேல். அங்கே சம்மந்தி எதுக்காக கூப்பிட்ருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இங்கே சுகன்யாவோட அம்மாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே சுகன்யாவோட அம்மாவை பார்த்த உடனே முத்துவேல் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு சுகன்யா உங்கள் வீட்டுக்கு வந்தாங்களா அப்படின்னு கேட்க, இது வரைக்கும் நானும் வர சொன்னேன், பெருசாக மாப்பிள்ளையும் சுகன்யாவும் அங்கே வரதே இல்லை, ஏதாவது பிரச்சனையா ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கிறீங்க, என் பொண்ணு சுகன்யா எங்க அப்படின்னு கேட்க, கொஞ்ச நேரத்தில் உங்கள் பொண்ணு சுகன்யா வந்துருவா, நீங்கள் கூட்டிகிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை பார்த்த உடனே அப்பத்தா சக்திவேல்னு அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியாமல் பார்க்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன முத்துவேலு என்ன முடிவெடுத்திருக்க, என்ன சுகன்யாவோட அம்மாவை வர வச்ச, இப்போ சுகன்யாவை கூட்டிகிட்டு போக சொல்கிற, சுகன்யா ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குறாங்க அப்பத்தா. இதை பார்த்த முத்துவேலும், அம்மா நீங்கள் ஏம்மா இவ்வளோ பதட்டமாறீங்க, ஒன்றும் இல்லைம்மா, யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா சுகன்யா இங்கே இருக்கிறத விட அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லும்போது சுகன்யாவோட அம்மா கேட்குறாங்க, அப்படி என் பொண்ணு என்னதான் தப்பு செஞ்சா, நீங்கள் ஏன் அவளை ஏன் வீட்டுக்கு அனுப்பணும்னு பார்க்குறீங்கன்னு கேட்கும்போது, சுகன்யா வரட்டும் நானே சொல்கிறேன், உங்கள் பொண்ணு செய்கிறது எல்லாமே தப்பு தான், அவள் தெரிஞ்சு செய்கிறாளா தெரியாமல் செய்கிறாளான்னு தெரியாது, ஆனால் இந்த பாண்டியன் வீட்டில் மருமகளாக அவள் இருக்கும்போது அவங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், ஆனால் அவள் அரசியோட வாழ்க்கையில் பிர பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறா, அதனால தான் நான் இந்த ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல சுகன்யாவும் அந்த சமயம் முத்துவேலோட வீட்டுக்கு வராங்க. என்னை கூப்பிட்டீங்களா மாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் சுகன்யா, உங்கள் அம்மாவை வர சொன்னேன், நீ உங்கள் அம்மா கூடயே கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நான் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சுகன்யா கேட்க, நீ என்ன வேலை செஞ்சிட்ருக்க, அரசிக்கு கல்யாண ஏற்பாடை பாண்டியன் வீட்டில் செஞ்சிட்ருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். குமாரை வர வச்சு எதுக்கு குமாரையும் அரசியவும் பேச வைக்கணும், குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போட முதல்ல நீ யாரு? இங்கே குமாருக்கு பொண்ணு பார்க்க நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவு உனக்கு இவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கும்போது திரு திருன்னு முழிக்கிறாங்க இங்கே வந்து சுகன்யா. அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு வடிவு ரொம்ப தெளிவாக கேட்குறாங்க. நான் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன், கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமா தானே இந்த சுகன்யாவோட குணமே என்னன்னு தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல இங்கே உடனே வடிவு சொல்கிறாங்க, என்னாச்சு சுகன்யா, கோயிலில் அங்கே யாரை வர வச்சு என்ன பேசுன அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, குமாரை தான் வர வச்சேன் அரசிக்கிட்ட பேசுறதுக்காக அப்படின்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப பதட்டமா என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் தப்பெல்லாம் செய்யலையே, இங்கே அரசிக்கு குமாரை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏதோ பிடிக்காத அந்த கல்யாணத்துக்கு தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக சம்மதம் சொல்லியிருக்கா அரசி, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும், கல்யாணத்தை செஞ்சு வைக்கலான்னு நினச்சேன், அரசியோட மனசை மாத்துறதுக்காக குமாரை வர வச்சேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சக்திவேல் யோசிக்கிறாரு, எனக்கு தெரியாம இவ்வளோ நடந்திருக்கா, யாருக்கும் தெரியாம அந்த அரசியை தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வானா ஒவ்வொரு பிரச்சனையா செஞ்சிட்ருக்கான் இந்த குமார், இதுக்கு சப்போர்ட்டா வேற இந்த சுகன்யா இருந்து இப்படி வசமா மாட்டிக்கிட்டாலே ஏதாவது சொல்லி சுகன்யாவை கண்டிப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப விடவே கூடாது அப்படின்னு சக்திவேல் நினைக்கிறாரு. உடனே முத்துவேல் சொல்றாரு, உங்க பொண்ணோட குணம் என்னன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு, எதுக்காக நான் பழனிக்கு சுகன்யாவை கல்யாணம் பண்ணி வச்சேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் குடும்ப ச உங்கள் குடும்பத்தோட நிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறீங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு உதவி செய்ய நான் இந்த மாதிரி பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு நல்லதை சொல்லி தராமல் இப்படி அடுத்த குடும்பத்தில் எப்படி பிரச்சனை செய்யணும்னு சொல்லி தான் அனுப்புனீங்களா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேள்வி கேட்டு வெளுத்து வாங்குறாங்க முத்துவேல். உடனே இங்கே சுகன்யாவோட அம்மாவும் கண் கலங்கிக்கிட்டே, என்னை மன்னிச்சிருங்க, என் பொண்ணு இப்படிலாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் சுகன்யா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு, அதை தக்க வச்சுக்கணுன்ற எண்ணம் உனக்கு இல்லையா? நீ எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்ச? அதான் இந்த ரெண்டு குடும்ப குடும்பத்துக்கும் ஒத்து வராதுன்னு உனக்கு தெரியுமே, அப்புறம் எதுக்கு குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க நீ திட்டம் போட்டுட்ருக்க? அவங்க வீட்டில் உள்ளவங்களே பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க, இதில் நீ ஏன் தலையிடுற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் அழுகுறாங்க. உன் வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா அது வேற யாராலையும் இல்லை, உன்னால தான் சுகன்யா. மாப்பிள்ளை கூடயாவது சந்தோஷமாக வாழ்றியா? இல்லை, உன் குணத்தால் மாப்பிள்ளையும் சந்தோஷமே இல்லாமல் தான் இருக்கிறாரு, அதனால தான் நம்ம வீட்டு பக்கமே வராமல் இருக்காரு. இப்படி நீ பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தா இந்த கல்யாணத்துலையும் நீ வந்து நிலச்சி இருக்க முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா என்னை கூப்பிட்டு உன்னை பற்றின உண்மையை சொல்லுவாங்க. நீ நல்ல ஒரு மருமகளாக இருக்க வேண்டாமா? இல்லை இங்கே பழனிக்கு ஒரு நல்ல மனைவியாக நீ வாழ வேண்டாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. முத்துவேல் கிட்ட சுகன்யாவுக்காக மன்னிப்பும் கேட்குறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். பாண்டியன் வீட்டில் அரசிக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க எல்லா ஏற்பாடையும் செய்கிறாங்க. அதுக்காக அவங்க கோயிலுக்கெல்லாம் கூட போயிட்டு வராங்க. இப்படி தான் பொண்ணு அரசிக்காக நல்லதை செய்யணும்னு கோமதியும் பாண்டியனும் ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது அதே வீட்டில் இருக்கிற சுகன்யா இப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் போட்டுட்டு இருந்தா கண்டிப்பாக பாண்டியன் வீட்டில் பிரச்சனை வரும். என் வீட்லேயும் என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் சீக்கிரமாக கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் என்னை மீறி அரசி அந்த கதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டா. அந்த நிலமை அரசிக்கு வரக்கூடாது, அந்த மனவேதனை பாண்டியனுக்கும் வரக்கூடாது. எனக்கு என்னதான் இருந்தாலும் பாண்டியனை பிடிக்கலனாலும் எனக்கும் பாண்டியன் சம்மந்தி தானே. அவங்க வீட்டில் ஒரு நல்லது நடந்தால் எனக்கு அது நிம்மதியாக தான் இருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும். அதை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு சுகன்யா நினச்சா கண்டிப்பாக நான் பாண்டியனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். உங்கள் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கட்டும், அதுக்கப்புறமா பழனியை அனுப்புகிறேன், உங்கள் பொண்ணையும் நீங்கள் அனுப்பி வைங்க. அது வரைக்கும் உங்கள் பொண்ணு சுகன்யா என் வீட்லேயும் இருக்க வேண்டாம், பாண்டியன் வீட்லேயும் இருக்க வேண்டாம், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நல்லது என்னன்னு சொல்லி புரிய வைங்க. பழனி கூட சந்தோஷமாக வாழ்கிற வாழணும் அப்படின்னு சொல்லி புரிய வைங்க. இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சால் அப்புறம் மருமகளாகவும் இருக்க முடியாது, பழனிக்கு நல்ல மனைவியாகவும் வாழ முடியாதுன்னு சொல்லி புரிய வச்சு அவள் திருந்தினதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்தால் போதும். என்னை தப்பாக நினைக்காதீங்க. என் வீட்டில் ராஜியால் ஒரு பிரச்சனை வந்தது, நான் ரொம்ப நாள் தலை நிமிர முடியாமல் அவ்வளோ கஷ்டம் அனுபவித்தேன். அந்த மனவேதனை பாண்டியனுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சுகன்யா பொறுப்பாக நல்ல மருமகளாக நடந்துப்பான்னு நம்பி தான் பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். உங்கள் பொண்ணோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன். அதெல்லாம் தப்புன்னு நினைக்கிற அளவுக்கு இந்த சுகன்யா செஞ்சுட்டா. அதனால் இனியாவது பொறுப்பாக இருக்கணும்னு சொல்லி புரிய வைங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு சுகன்யாவை கூட்டிகிட்டு போங்க, பிரச்சனை வரக்கூடாதுன்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல உடனே சக்திவேலு, அண்ணா என்னென்ன இப்போ சுகன்யா என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்னு நீங்கள் உடனே அவங்க அம்மாவை வர வச்சிருக்கீங்க, அவங்க அம்மாவையும் சுகன்யாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்டி அவமானப்படுத்துறீங்க, இதெல்லாம் தப்புன்னு நாம் என்னென்ன முடிவெடுக்கிறது? பழனியில் இப்படி சொல்லணும், நீங்கள் பாட்டுக்கு பழனிக்கு கல்யாணம் பண்ணி வச்சது நான் தான், அதுக்குன்னு சுகன்யாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் நம்ம தம்பி பழனி என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பழனி வந்துடுறாரு. நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், சுகன்யா அவள் அம்மா வீட்டுக்கு போனால் நான் சந்தோஷம்தான் படுவேன். இப்பயாவது என் மூத்த அண்ணன் ஒரு முடிவெடுத்தாரே, அது நல்ல முடிவு தானே எனக்கு தோணுது. சுகன்யா நீ உன் அம்மா வீட்டுக்கே போ, அரசியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ வந்தா போதும். இதை பற்றி கேட்டதுக்கு தான் இந்த சுகன்யா பெரிய பிரச்சனை செஞ்சா. இந்த சுகன்யா யாருன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், ஆனால் உங்களுக்கு இப்போதான் புரிய வந்திருக்கு அப்படின்னு பழனியும் தான் முடிவை சுகன்யா முன்னாடியே தெளிவாக சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் பழனி சொல்கிறாரு, பாத்தியா சுகன்யா, என்னைக்கா இருந்தாலும் வசமாக மாட்டிப்பேன்னு நினச்சேன், என்ன அவமானப்படுத்தி பேசினேன், கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தரலை. அதே மாதிரி அரசி வாழ்க்கையில் குமாரை வச்சு பிரச்சனை செய்யணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ என் அண்ணன் எடுத்த முடிவால் உன் அம்மாவும் நீயும் தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. இப்போ கூட உன்னை பற்றின உண்மையை சொல்லி இனி நான் சுகன்யா கூட வாழவே மாட்டேன்னு முடிவெடுக்கலாம். ஆனால் நீ திருந்தி திரும்பி வருவன்றதுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். நீ உன் அம்மா வீட்டுக்கே போ, சீக்கிரமாக என்னை புரிஞ்சுக்கிட்டு திருந்தி நீ வந்தால் நான் உன்னை ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. சுகன்யா செஞ்ச வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சுகன்யாவோட அம்மா ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. வேற வழி இல்லாமல் சுகன்யாவும் கண் கலங்கிக்கிட்டே அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரொம்ப கோவமாக முத்துவேல் குமாரை பார்த்து சொல்கிறாரு, பாத்தியா குமார், யார் என்ன தப்பு செஞ்சாலும் இப்படி தான் நான் முடிவெடுப்பேன். குமார், நான் சொல்கிற பேச்சை மீறி நீ அரசியை பார்க்குறது, பேசுறது, மனசை மாத்துறதுன்னு பாண்டியன் வீட்டில் உன்னால் பிரச்சனை வந்தால் அப்புறம் நீயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு உன்னையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். நான் பார்க்குற பொண்ணை தான் குமார் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், புரியுதா? நான் சொல்கிறத கேட்டால் உனக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா நான் சொன்னதை செஞ்சிருவேன் குமார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு முத்துவேல். முத்துவேல் இப்படி பேசுனது மட்டும் இல்லாமல் சுகன்யாவை வெளுத்து வாங்கி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புனதெல்லாம் பார்த்து குமார் என்ன பேசனே தெரியாமல் முத்துவேல் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாரு.